வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நம்ம பிரார்த்திக்கும் போது அவசரம் மட்டும் எந்த நேரமும் இருக்கக்கூடாதுங்க. அவசரமாக நமக்கு ஒரு பிரார்த்தனை நடக்கணுன்ட்டு நம்ம வந்து அவசரப்பட்டு நம்ம மனசு அவசரப்படும். அதை வந்து நிதானம் தேவை. நம்ம பிரார்த்திக்கிறோம், அவங்க மதர்கிட்ட சொல்கிறோம், ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட சொல்கிறோம், அவங்க நிச்சயமாக காலம் நேரம் பார்த்து நமக்கு நடத்தி கொடுப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். ஒருத்தருக்கு அதிகமான நிலைமை சூழ்நிலையில எப்போ பாரு அவங்களுக்கு குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கிறது, சண்டை சச்சரவு, பிரச்சனை எழுவது, மகிழ்ச்சியே இல்லை குடும்பத்தில், அந்த மாதிரி சூழல் வந்து இருந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் குடும்பத்தின் மீது கண்ணடி பட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மதர் சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. கண்ணடி பட்டால் கண் திருஷ்டி, கண்ணடி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னா கண் திருஷ்டி படக்கூடாது. உங்களை பார்த்து, உங்கள் குடும்பத்தை பார்த்தோ இல்லை உங்களை பார்த்தோ சிலவங்க வந்து ஆஹா எப்படி இருக்காங்க, குடும்பம் ஒற்றுமையாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, வசதியாக இருக்காங்க அப்படின்ற தீய அந்த கெட்ட குணத்துடன் உங்களை அவங்க பார்த்தாவே அவ்வளோதான் போச்சு, நம்ம குடும்பத்தில் இருக்கிற சந்தோஷம் எத்தனையுமே போயிடும். ஒருத்தரோட பார்வை கொடுமையானது, தீய பார்வை, தீய எண்ணங்களுடன் அடுத்தவங்களை அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப மோசமானது. அதுல இருந்து நம்மளே தப்பிக்க முடியாதுன்னு சொல்றாங்க மதர். அப்பேற்பட்ட மனிதர்கள் கண் முன்னாடி நம்ம நிற்பதை தவிர்க்க வேண்டும். அவர்களுடன் பே நம்ம வந்து அவங்க இருக்கிற இடம் பக்கமே நம்ம திரும்பியே பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஒருத்தருடைய பார்வையிலே அவங்க எந்த மாதிரி பார்க்குறாங்கன்னு நம்மளால யூகிக்க முடியும். ஒருத்தர் வந்து வெகுளித்தனமா சாதாரணமா பேசுறவங்களும் இருக்கிறாங்க, வினயத்தோட பேசுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பேசுறவங்க அவங்க அந்த மாதிரி பார்க்குறவங்க அவங்க மாதிரி பார்த்தாவே நமக்கு வந்து அந்த திருஷ்டியானது நம்மையே உருக்கி விடும். அதிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா அவங்க கண் எதிரே வந்து நம்ம நிற்கக்கூடாது. அவங்க இருந்தால் நம்ம வந்து அங்கே இருக்கிற இடம் பக்கமே வரக்கூடாது. அது மட்டும் இல்லை, அந்த திருஷ்டியை வந்து எப்படி போக்குறதுன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஓட படம் நீங்கள் வந்து வாசல்ல இருந்து வரும்போது பார்க்குற மாதிரி வைங்க. ஸ்ரீ அன்னையோட கண்ணு, மதரோட கண்ணு வந்து அப்படி பெரிய கண்ணாக வந்து உங்களுக்கு பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் கிடைக்கும். அந்த கண்ணை வாங்கி நீங்கள் லேமினேஷன் போட்டே இருக்கும். அது உங்கள் வீட்டு வாசம் முன்னாடி மாட்டலாம். இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இப்படி பார்க்கும்போதே கண் மதரோட கண்ணு வந்து வருபவர்கள் வருபவர்கள் பார்வையில் படும்படி நீங்கள் வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அது மட்டும் இல்லை, கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் வீட்டில் ஒவ்வொரு ரூம்லேயும் அப்படியே மூ ஒரு செவர் ஓரமாக அப்படியே வந்து ரூம் ரூம் அனைத்திலுமே நீங்கள் கற்பூரத்தை ஏற்றி ஒவ்வொரு ரூமாக நீங்கள் காண்பிக்கணும். காண்பிச்சு அந்த சுத் தீய நெகட்டிவ் ஆனதெல்லாம் அதில் விலகும். அது மட்டும் இல்லை, நம்மளே நாம் வந்து திருஷ்டி கழிச்சுக்கிறது ஒன்று. அடுத்து வந்து தூபம் போடுவது, தீயவை எதுவுமே வீட்டில் வந்து அடையாமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி வீட்டில் வந்து தூபம் போடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல் சொல்லப்படுகின்றது. அதனால் மற்றவர்கள் தீய எண்ணத்துடன் பார்க்கறது மட்டும் இல்லை, தீய எண்ணங்களுடன் இருப்பவர்களுடனும் நம்ம பழகக்கூடாது. அந்த மாதிரி தீய எண்ணத்தோடு இருக்கிறவங்க கிட்ட நம்ம பழகணும்னா அவங்களுடைய தீய குணம் நம்ம கிட்ட தன்னாலே வந்துடும். நம்ம நல்ல குணத்தோடு இருந்தா கூட அவங்களோட பழகும் பொழுது அவங்களுடைய குணம் நம்ம கிட்ட ஒட்டிக்கிறோம். ஸோ அதனால மதர் சொல்றாங்க, அப்படிப்பட்டவர்களுடைய அவங்க கிட்ட பழகாம இருக்கிறது நல்லது, அது நமக்கு நல்லது. அந்த மாதிரி பழகணும்னா அவங்க குணம் நமக்கு வரும் பொழுது அது வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும், குடும்பத்துல கஷ்டத்தை கொடுக்கும் என்று சொல்றாங்க. அதனால நல்லவர்களுடன் பழகுவது சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுகின்றது. தீய எண்ணங்கள், தீய பார்வை உள்ளவர்களிடம் இருந்து நம்ம விலகி இருப்பதே நல்லது. ஒரு சுபகாரியம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் உறவினர்கள்லாம் வராங்க, அதுல கெட்ட எண்ணம் கொண்ட உறவினர்களும் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சுப காரியத்துல ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும், அது உங்களுக்கு காண்பிக்கும். எந்த ஒரு விசேஷத்திலும் வருபவர்களோட குணத்தை பொறுத்து தான் அந்த விஷயம், அந்த சு சுப நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடக்கும். அது வந்து உண்மைதான். அதுக்கு தான் கண் திருஷ்டி வந்து ரொம்ப பொல்லாதது என்று சொல்லப்படுகின்றது. அதனால் அப்பேற்பட்டவர்களிடமிருந்து நம்மை நாம் பாதுகாக்க அவர்களிடம் இருந்து நம்ம விலகி இருப்பது நல்லது. சமர்ப்பணம் உள்ள இடத்திற்கு திருஷ்டி வராது, வந்தால் பாதிக்காது என்று சொல்லப்படுகின்றதோ. அதாவது நம்ம வந்து மதர்கிட்ட, மதரம்மா எனக்கு வந்து யா யாருடைய கண் பார்வையும் எங்கள் குடும்பத்து மீது படக்கூடாது, கெட்டவர்களுடைய சகவாசம் எங்கள் கிட்ட, அவங்க கெட்டவர்களுடன் பழகும் கூடிய சூழ்நிலையை எனக்கு ஏற்படுத்தாதீங்க என்று நம்ம வந்து பிரார்த்தனையை வைத்து சமர்ப்பணம் செய்வது வந்து நம்ம கிட்ட வந்து திருஷ்டி வராம நம்மளை வந்து பாதுகாக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால எப்பவுமே கண் திருஷ்டி வந்து ஒருத்தரை வந்து எவ்வளோ வசதியாக இருந்தால் கூட அவங்கள அடித்தளத்தில் கொண்டு போய் தள்ளிடும். அதுதாங்க உண்மை. அந்த கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. கல்லில் கூட நம்ம அடி வாங்கிக்கலாம், ஆனால் கண்ணடி வந்து படக்கூடாது என்று ஸ்ரீ அன்னையை சொல்கிறாங்க. இந்த பதிவில் வந்து பண கஷ்டம் பண கஷ்டம் ஏறி ஏற்படுது. பணம் எதனால் நெருக்கடிகள் அதிகமாகுது. சரி, அப்படியே நமக்கு பண கஷ்டம் வந்துருத்துன்னா அதை எப்படி அதிலிருந்து மீண்டு வர்றது? ஒன்றும் இல்லைங்க. நான் ஏற்கனவே பதிவில் சொ நிறைய பதிவில் பதிவிட்டிருக்கேன். வீடு வந்து எப்பவுமே வெளிச்சத்தோடு இருக்கணும். நல்ல மங்களகரமாக வீட்டில் எப்பவுமே லைட்டு, அதாவது சூரியனோட கதிரில் இருந்து அந்த ஒளி கதிர், சூரியனோட கதிர் வந்து வீட்டுக்குள்ளே படணும் ஒளி. அதே மாதிரி இரவு நேரத்தில் வீடு வந்து நம்ம லைட்டு போட்டு வெளிச்சமாக வச்சுருக்கணும், தூய்மையாக வச்சுருக்கணும். வீடு வந்து பார்க்கும்போது தூய்மையாக இருக்கணும். சிலவங்க வந்து பழைய பொருட்கள்லாம் போட மனசு இல்லாமல் வீட்டிலேயே சேர்த்து வச்சிட்ருப்பாங்க. அப்போ அவங்களோட த பண கஷ்டம் வந்து எப்படி போகும்? அந்த பழைய பொருட்கள் வந்து வீட்டில் வந்து அது தேவையில்லாதது, மதர் சொல்லுவாங்க, தேவையில்லாத பழைய பூட்டை கூட நம்ம வச்சுருக்க கூடாது. பூட்டு துரும்பிடிச்சி பூட்டு சாவியை கூட போட மனசு இல்லாமல் நம்ம வச்சுருப்போம். அப்புறம் வந்து கிழிஞ்சு போயிருக்கும் சில பொருட்கள் வந்து புத்தகங்கள் கூட கிழிஞ்சி மக்கி போயிருக்கும். அதை போட மனசு இல்லாமல் அந்த புத்தகத்தை அப்படியே வச்சுருக்கிறது. அதே மாதிரி துணிகள் கூட பார்த்திங்கன்னா கிழிஞ்ச துணியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம வந்து உடுத்தக்கூடாது. அது வீடு இப்படி பார்க்கும்போது லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கே உங்கள் வீடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வீடை வந்து சுத்தமாக தூய்மையாக வச்சுருந்தா நம்ம கஷ்டம் வந்து பனி போல விலகுவதை பார்க்கலாம். யா நான் நமக்கே வந்து கஷ்டம் வரும்போது நம்ம வீட்டை ஒரு முறை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மதர்கிட்ட வந்து பிரார்த்தனை வைங்க. உங்கள் பண கஷ்டம் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வந்து பணம் வந்து கிடைப்பதை நீங்களே உணர்வீங்க. சிலவங்களுக்கு வந்து கடன் ஆயிடுது, அந்த கடனை அடைக்க முடியல, வாங்கும்போது வாங்கிடுறோம், கொடுக்கும்போது எங்களால் அந்த கடனை அடைக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து மனவேதனையோட சில அன்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதற்கு வந்து நீங்கள் வந்து எதனால் கடன் வாங்கினீங்க, எதற்காக வாங்கினீங்க, எதனால் உங்களால் கொடுக்க முடியல என்ற விபரத்தை வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவ படத்தின் முன் அமர்ந்து நீங்கள் உங்கள் பிரார்த்தனை சொல்லுங்க. நான் இதனால தான் வாங்கினேன், இப்போ என்னால் கொடுக்க முடியல மதர், எனக்கு வந்து நான் அந்த கடனை அடைக்கணும்னு நினைக்கிறேன், அந்த கடனை அடைக்கக்கூடிய வருமானத்தை கொடுங்க, நான் உழைக்க ரெடியாக இருக்கிறேன் என்று நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வைங்க. நிச்சயமாக உங்கள் கடன் வந்து அடைவதை நீங்கள் வந்து கண்ணார பார்ப்பீங்க. உங்கள் கடன் வந்து மெல்ல மெல்ல கரைவதையும் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து உண்மைங்க. நான் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். இப்போ அன்பர்கள் வந்து இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க முயற்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் வந்து தெரியும். அடுத்து வந்து நமக்கு வந்து நெகட்டிவானது தீய சக்திகள் அந்த மாதிரி தொந்தரவு இருந்ததுன்னா நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட முறையிடுங்க. அவங்க கிட்ட முறையிட்டு அவங்க கிட்ட நீங்கள் சொல்லணும், அம்மா எனக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருக்குது, இதிலிருந்து என்னை காப்பாற்றுங்க, எனக்கு வந்து நிம்மதியான உறக்கம் இல்லை, இரவு நேரங்களில் இந்த நெகட்டிவான எண்ணங்கள், நெகட்டிவ் அதை கெட்ட கனவுகள், அப்புறம் தேவையில்லாத சத்தங்கள் இரவு நேரத்தில் ஏதாவது கேட்குறது, இந்த மாதிரி சூழலில் வந்து நமக்கு வந்து தூக்கம் வராது, நமக்கு ஒரு வித பயம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் இல்லைன்னா ஸ்ரீ அன்னையோட படத்தை உங்கள் நீங்கள் படுக்கிற இடத்துல உங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து படுத்து பாருங்களேன், நிம்மதியாக தூங்க தூக்கம் வரும். அந்த சத்தம் எதுவுமே கேட்காது. அதை வந்து ஸ்ரீ அன்னையை கிட்ட சமர்ப்பணம் செய்து விட்டால் அவங்க பார்த்துப்பாங்க. நம்மளை நிம்மதியாக அவங்களோட பாதுகாப்பில் தான் நம்ம இருப்பதை நம்மளால் உணர முடியும். ஸ்ரீ அன்னை சொல்லுவாங்க, இந்த மாதிரி நெகட்டிவானது தீயது இருக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, ஸ்ரீ அன்னை மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நீ இந்த இடத்தை விட்டு போய்விடு அப்படின்றேன். அந்த தீயதை அந்த இடத்துலேருந்து நகர மறுத்ததுன்னா ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது நான் ஆணையிட்டு சொல்கிறேன், நீ இந்த இடத்தை விட்டு போய்விடுன்னா அந்த தீயது வந்து அந்த இடத்தை விட்டு போயிடும்னு சொல்லிட்டு ஸ்ரீ அன்னையே இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து தீயது நெகட்டிவானது இதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்காமல் இருக்கணும்னா நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட நம்ம முழுமையாக சமர்ப்பணம் செய்வதும், வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறதும், தூபம் போடுவதனால் மூலம் வீட்டில் வந்து அந்த நெகட்டிவ்லாம் வந்து இருக்காமல் நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விழிப்புணர்வு பதிவு கூட சொல்லலாம். இது கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.